பவானி உற்பத்தியான இடம் இருக்குல்ல அந்த இடத்துக்கு போய் நின்று பார்த்தோம் அங்க இருக்கிற நண்பர்கள் சொன்னாங்க நம்ம இந்தியாவோட மிக அதிகமா மழை பெய்யற இடம் சிறப்புஞ்சி அஸ்ஸாம்ல இருக்கு அதுக்கு அடுத்தபடியா பெஞ்ச தாவ தோவால வந்து அங்க இருக்குது நீலகிரில பவானி உற்பத்தி ஆகிற இடத்துல இருக்கு நூற்றி அஞ்சு நாள் சேர்ந்தாப்புல மழை பெய்யும் அந்த மழை காலம் முடிஞ்சபடி இருந்து தண்ணி பொங்கிக்கிட்டே இருக்குமா இப்ப வந்து வருஷம் முழுதும் இருபத்தி ரெண்டு நாளா இருபத்தி மூணு தான் பெய்யும் அவ்வளவு மரங்களையும் வெட்டிட்டு அந்த இடத்துல தேயிலை செடி நட்டிருக்காங்க இருக்காங்க சரிதானா இப்ப நீங்க எல்லாம் யோசிக்கலாம் நம்ம என்ன டீ குடிக்கலாமா யோசிக்கலாம் இது சரியான நேரம் சரிதானா யோசிச்சு பாருங்க நம்ம பவானியில தண்ணி இல்லை நம்ம மலையில மழை இல்லைன்னா காரணம் மரங்களை வெட்டி அழிச்சு அவங்க டீ போட்டாங்க அந்த தேயிலையை எடுத்து விற்று பணம் பண்றதுக்காகவே அவர்கள் போட்டார்கள் சரிதானா அவர்கள் லாபம் சம்பாதிக்கிறதுக்காக வந்த கம்பெனிகள் தானே அவங்க ஆனா நம்ம சுதந்திரம் அடைஞ்ச பிறகு நம்ம போக்க மாற்றிக்கல அன்னைக்கு இருந்தது கொஞ்சம் இடம் தான் இன்னைக்கு பார்த்தாக்கா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போகிறோம் நாங்கள் போகும்போதே ஒரு இடம் அப்படியே மரங்கள் எல்லாம் வெட்டி அழிக்கப்பட்டு அதை தேயிலை செடியை நட்டு இரநூறு அடி உயரம் இருக்கிற மரம் எங்கே இடுப்பட உயரத்தில் இருக்கிற தேயிலை சரியாங்க இந்த முளங்காடு உயரத்தில் இருக்கிற உருளைக்கிழங்கு சரியங்க ஒரு ஜான் உயரத்தில் இருக்கிற முட்டகோ சரியாங்க இப்போ இதெல்லாம் நம்ம திங்குறமானுக்கு யோசிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்து ஏன்னா அவைகள் நம்மளை தின்னுகிட்டு இருக்கு நம்ம மரங்கள் எங்கே இருக்கணுமோ அங்கெல்லாம் எல்லாம் இந்த செடிகள் இருந்துக்கிட்டு ஆகையினால மழை இல்லை நம்ம நாட்டில் வெள்ளைக்காரன் போகிற நேரத்தில் கூட நம்ம நிலப்பரப்பில் இருபத்தி மூணு சதம் காடாக இருக்கு நம்ம நிறையா பணஞ்சலவழிச்சு திட்டமெல்லாம் போட்டு இப்போ அதை எங்கே கொண்டாந்து நேர்த்திருக்கோம்னா எட்டு சதத்தில் கொண்டாந்து நேர்த்திருக்கோம்